இப்பொழுதும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக போகலாம். வேர்ல்டு வார் டூவில் அமெரிக்கா வந்து ஜெர்மனியை டிஃபீட் பண்ணிருச்சு. உலகப்போர் இரண்டில் ஜெர்மனி டிஃபீட் ஆயிருச்சு. அப்போ ஜெர்மனியோட கூட்டு இருந்ததான மற்ற தேசங்கள் எல்லாம் சரண்டர் பண்ண சொல்லி அமெரிக்கா அன்கண்டிஷ்னலாக நீ எல்லாரும் சரண்டர் ஆகுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக ஜ ஜப்பானை சொல்கிறாங்க சரண்டர் ஆகுன்னு சொல்லிட்டு. அப்போது ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர் சுசுக்கின்னு ஒருத்தர், அவர் என்ன சொல்கிறாரு, மொக்கட்ஸ் அப்படின்றார். அதாவது அவங்களுடைய பாஷையில் மொக்கட்ஸ் அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் இப்பொழுது பதில் சொல்ல விரும்பல, என்னை கொஞ்சம் அமைதியாக இருக்க விடுங்க அப்படின்ற அர்த்தத்தில் அந்த மொக்கட்ஸ் அப்படின்னு சொல்கிறார். அது ஆனால் அவர்களுக்கு, அமெரிக்கர்களுக்கு அது எப்படி சொல்லப்பட்டது அப்படின்னா, அதோட மீனிங் என்ன அர்த்தத்தில் சொல்லப்பட்டுச்சுன்னா, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு தேவையில்லை, you are not worthy of my response அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அங்கே. ஆனால் ஆக்சுவலாக நடந்தது என்னென்னா, அந்த பிரைம் மினிஸ்டர் அவருக்கு அவங்களுடைய கேள்விக்கு இம்மிடியட்டாக என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுறதுன்னு அவர் தெளிவாக இல்லை, அதனால அவர் அப்படி சொன்னார். உடனே அவங்க இதை இது என்ன இன்னும் இவ்வளோ நடந்துருச்சு, இன்னும் இவ்வளோ ரூடாக இருக்காங்களான்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஹிஸ்ட்ரியவே மாற்றின ஆட்டம் பாம்பு போட்ட அந்த ஹிரோஷிமா நகசாக்கியில் அந்த அணுகுண்டு போட்டு கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேர் அங்கே மரித்து அழுகி இருந்த இடத்துல அப்படியே அழுகி மரித்து போகத்தக்கதாய் அந்த நிலைமை அங்கே மாறினது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய ஜனமே, பைபிள்ல நம்மளுக்கு நிறைய பரிசுத்தவான்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அவங்க செய்த ஒரே ஒரு தவறு அவங்களுடைய வாழ்க்கையே அப்படியே அவங்களுடைய வரலாற்றையே மாற்றி போட்டதாக இருக்கிறது. ஸோ இந்த நாளிலே ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில், ஏன்னா எப்போவுமே நம்ம எல்லாருமே என்ன செய்வோம், பழசை கழிச்சிட்டு புதுசுக்குள்ளார நுழைவோம். ஸோ ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏதாகிலும் ஒரே ஒரு விஷயம் ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்வார் என்றால் அது என்னவா இருக்கும் என்பதை குறித்து நம்ம இந்த நாளிலே பார்க்கலாம். மார்க் பத்தாம் அதிகாரம் பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டாம் வசனங்கள் வரைக்கும் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம். அங்கே ஒரு ஐஸ்வர்யம் உள்ள வாலிபன் அங்கே இயேசுவிடத்துல ஓடி வருகிறார். ஒரு ஐஸ்வர்யம் உள்ள வாலிபன் இயேசுவிடத்துல ஓடி வருகிறார். வந்து இயேசுவுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள நான் என்ன செய்யணும்னு சொல்லி அங்கே கேட்கிறதை பார்க்கிறோம். அவருக்கு jesus கிட்ட வரணும்னே தேவையில்லை, எல்லாமே அவருக்கு செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்குது எல்லாமே. ஆனால் அவருக்கு jesus தான் மேசியான்றது தெரியுது. அதனால வேகமாய் ஓடி வருகிறார். வந்து அவருக்கு முன்பாக என்ன செய்கிறார், அவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை எல்லாம் செலுத்தி, நல்ல போதகரே, அதாவது இந்த பூமிக்கு வேண்டிய எல்லாம் எனக்கு இருக்குது, நித்திய ஜீவனை அடையிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்கே அவரை கேட்கிறதை பார்க்கிறோம். ஸோ அங்கே jesus அவர்கிட்ட பத்தொன்பதாம் வசனத்துல சொல்றாரு, உனக்கு தான் பழைய ஏற்பாட்டுடைய அந்த பத்து கட்டளைகள் தெரியுமே தெரியுமே jesus சொல்றார், நீ அதெல்லாம் அறிந்திருக்கிறாயே அப்படின்னு சொல்லி jesus அந்த பத்து கட்டளைகளில் ஒரு ஆறை கோட் பண்ணி இதெல்லாம் நீ அறிந்திருக்கிறாயே அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். உடனே அடுத்த வசனத்துல இவர் சொல்லுகிறார், அன்றே அதை நான் தெரிஞ்சது மாத்திரம் இல்லை, அதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன செய்திருக்கிறேன், கை கொண்டிருக்கிறேன். நல்லா கவனிங்க, ஒரு நல்ல ஐஸ்வர்யம் உள்ள வாலிபன், எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. அவர் ஜீசஸை தேடி ஓடி வருகிறார். வந்து இந்த பூமிக்கு வேண்டியதெல்லாம் எனக்கு இருக்கு, நித்திய ஜீவன் அடைய நான் என்ன செய்யணும்னு முழங்கால போட்டு அவர்கிட்ட ஆவலாய் கேட்கிறார். jesus சொல்றாரு, உனக்கு எல்லாமே தெரியுதுப்பா, நியாயப்பிரமாணம் வேத புத்தகம் எல்லாம் உனக்கு தெரியுது. இப்போ இவர் சொல்றார், தெரிஞ்சது மாத்திரம் இல்லை, எனக்கு நான் அதெல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கேன், கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறேன். இருபத்தி ஓராம் வசனத்துல இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, உன்னிடத்தில் ஒரு குறைவு உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளையெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா. jesus அவன்கிட்ட அவனை ஒரு பெருமைக்காரனாகவோ இல்லை ஒரு அகந்தைக்காரனாகவோ இல்லை அவனை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கல. நேராக அவனை முகத்திற்கு முகம் அவனுடைய கண்களை நோக்கி பார்த்து அவனிடத்திலே அன்பு கூர்ந்தபடியினால் jesus அங்கே சொல்றாரு, எல்லாம் உன்கிட்ட இருக்குமா, ஆனால் ஒரே ஒரு குறை இருக்குது. என்ன குறை? இது உடனே இதை ஒரு டாக்டர்னு ஆக்கிடக்கூடாது, உடனே அவங்க உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் விற்று கொடுத்துட்டு வாங்க, அப்போ தான் ஜீசஸை ஃபாலோ பண்ண முடியும்னு இல்லை. அந்த ஐஸ்வர்யம் உள்ள வாலிபனுக்கு jesus சொன்னது, ஏன்னா அவருடைய டிபெண்டன்ஸ், அவருடைய சார்பு அந்த ஐஸ்வர்யத்தின் மேல் இருந்ததுனால jesus அதை அங்கே சொல்லுகிறார். உன்னிடத்தில் ஒரு குறை இருக்குது, நீ எங்கே உன்னிட்ட இருக்கிற ஐஸ்வர்யத்தெல்லாம் விற்று கொடுத்துட்டு என்ன ஃபாலோ பண்ணி வாயேன், உன்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னாடி வாயேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த ஐஸ்வர்யவான் எப்படி வந்தார்? ஜீசஸ்ட ஓடி வந்தார். ஆனால் இப்பொழுதோ jesus சொன்னதை அவரால் செய்ய முடியாமல் துக்கத்தோடே திரும்பி போனார். He walked away saddened அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஓடி வேகமாய் வந்தவர் இது jesus சொன்னதை செய்ய முடியாமல் துக்கமுகமாய் அவர் திரும்பி போனார். அருமையான தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு ஆண்டவர் வேதத்திலிருந்து இன்றைக்கு உண்மையாவே பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்துல இருக்கிறார் இல்ல? jesus சொல்றாரு, நீங்க எங்க ரெண்டு மூணு பேர் என்னுடைய நாமத்துல கூடி இருக்கிறீங்களோ அவங்க நடுவுல நான் இருக்கிறேன்னு சொல்றாரு. தயவு செய்து இங்க எல்லாரும் கவனிங்க, உங்க உங்களை என்னை இந்த இடத்துல ஹோலி ஸ்பிரிட் கண்ணுக்கு கண்ணு நேரா பார்த்து உன்னிடத்தில் ஒரு குறைவு இருக்கிறது, அதை சரி பண்ணிட்டு நீ என்கிட்ட வா, நான் உனக்கு எல்லாமே தரேன், எனக்குரியது எல்லாம் உன்னுடையது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார் என்றால் நாம் என்ன செய்ய போகிறோம்? நம்ம சாய்ஸ் நம்ம கிட்ட தான். எப்படி jesus பேதுருவை மறுதளிப்ப அப்படின்னு சொல்றாரு. ஐயோ நான் சாக வேண்டியது இருந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், உம்மை மறுதளிக்க மாட்டேன்னு பேதுரு சொல்றாரு. ஆனா அந்த இடத்துல மறுதளிச்ச பேதுருவை jesus என்ன செய்தாரு? நேருக்கு நேர் அவருடைய கண்ணுல பார்த்த உடனே பேதுரு அங்க என்ன செய்தாரு? மனம் கசந்து அழுது அங்க ஜீசஸை திருப்பி ஃபாலோ பண்ணுகிறதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு சாய்ஸ் நம்மளோடது. ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு நேராய் நம்மை பார்த்து அவர் நம்மை கேட்கிறார், உன்னிடத்துல ஒரு குறை இருக்குது. அவங்கவுங்களுக்கு தெரியும், அது ஆண்டவருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஸோ வேதாகமத்திலேருந்து வேகமாய் ஒரு சில பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில எல்லாம் நன்மையா இருந்தது. ஆனால் அவங்க இடத்துல இருந்த ஒரே ஒரு குறை அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி திருப்பி போட்டது. ஒருவேளை நம்ம இடத்துல அது இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணிட்டு நம்மளை க்ளீன் பண்ணிட்டு புதிய வருஷத்துக்குள்ளார ரெஃப்ரெஷ்டாக போவோம். ஆதாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏதேன் தோட்டத்தில் தேவன் ஆதாமை வைத்திருந்தார். ஆண்டவரோட நடந்தாங்க, தோட்டத்தை பண்படுத்தினாங்க, காத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஏவாளோட தேவன் அவருக்கென்று கொடுத்த ஏவாளோடு கூட அவர் அங்கே நல்லா தான் இருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு கீழ்ப்படியாமை, ஒரே ஒரு கீழ்ப்படியாமை அங்கே என்ன செஞ்சிச்சு? தோட்டத்தை விட்டு அவரை விரட்டிருச்சு. பழைய ஏற்பாட்டில் கீழ்ப்படியாத பிள்ளைக்கு என்ன நடக்கும்? உபாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் தாய் தகப்பன் சொல்ல கேட்காம அடங்காம இருந்தால் அவங்க என்ன செய்யணுமா? சாகும்படிக்கு அவங்கள கல்லெறிந்து கொல்ல வேண்டும். புதிய ஏற்பாட்டில் அப்படிலாம் இல்லை. இல்லை, நமக்கு அப்படிலாம் இருந்துச்சுன்னா அவ்வளோதான் இல்லை. ஸோ பைபிளில் ஆண்டவருக்கு நம்ம எல்லாம் சொல்கிறோம், ஆண்டவருக்கு நமக்கு நாங்கள் கீழ்ப்படிய தானே செய்கிறோம். பைபிளில் பிள்ளைகள் வளர்ந்து உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்கிற வரைக்கும் கண்டிப்பாக என்ன செய்யணும்? பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியணும். வைஃப்ஸ், மனைவிமார் புருஷனுக்கு எப்படி கீழ்ப்படியணுமா? கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல தங்கள் சொந்த புருஷருக்கு என்ன செய்யணுமா? கீழ்ப்படியணும். ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை பார்த்து, சீஷர்கள் என்றால் அநேக சீஷர்கள், அந்த பன்னெண்டு பேர் மாத்திரம் இல்லை. லூக்கா ஆறாம் அதிகாரத்துல நாற்பத்தி ஆறாம் வசனத்துல அந்த எழுபது பேர் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பார்த்து ஆண்டவர் அங்க கேட்கிறார், என்னை ஆண்டவரே ஆண்டவரேன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா நான் சொல்றதை நீங்க என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க, செய்யாமல் போகிறது என்ன? இன்னைக்கும் ஆண்டவர் நம்மளை கேட்கிறாரா? நம்ம எத்தனை நேரம் எத்தனை நேரம் ஒரு நேரம் இல்லை, எத்தனை நேரம் கீழ்ப்படியாமல் காட்டுகிறோம்? அருமையான தேவனுடைய ஜனமே, ஒருவேளை அது நம்ம இடத்துல இருக்கிறதா? அதை நம்ம செக் பண்ணலாம். அடுத்தது காயின், கொஞ்சம் வேகமாகவே போகலாம். காயின், காயினை பற்றி பார்க்க, ஆதாமுடைய முதல் மகன் காயின்.
அவருக்கு நல்ல வேலை செஞ்சார். இல்லை, வேலை செய்யாத சோம்பேறி கிடையாது. அவர் நிலத்தை பயிரிடுகிறவராக இருந்தார், வேலை செஞ்சார். வேலை செஞ்சு அதில் வந்த முதற் பலனை கர்த்தருக்கு காணிக்கையெல்லாம் கொண்டு வந்தார். அந்த இடத்துல என்ன நடந்துருச்சு? தம்பியுடைய காணிக்கை அங்கே ஆண்டவர் அங்கீகரிச்சிட்டனால இவருக்கு தம்பி மேலே ஒரு எரிச்சல் வந்துருச்சு, பொறாமை வந்துருச்சு, கோபம் வந்துருச்சு. அங்கே என்ன செய்கிறாரு? ஆண்டவர் அங்கே போய் எச்சரிக்கிறார். அதையும் கேட்காமல் தம்பியை என்ன செய்கிறாரு? கொலை செய்து போட்டுறாரு. அங்கே ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல தேவன் அங்க காயினை உடனடியாக என்ன செய்கிறாரு? காயின் மேலும் அவருடைய சந்ததிகளின் மேலும் சாபத்தை தேவன் கூறுகிறதை பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய ஜனமே, இன்னைக்கு நீங்க கேட்கலாம், நான் யாரையும் கொலை பண்ணலையே. ஆனா புதிய ஏற்பாடுல கொலை பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல பார்க்கிறோம், தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலை பாதகனாயிருக்கிறான். ஆஹ் நம்ம இன்னைக்கு அவனுக்குள்ளார நித்திய ஜீவன் இல்லை, பரலோகத்துக்கு போக முடியாது. சகோதரனை பகைக்கிறவன் கொலை பாதகன், மனுஷ கொலை பாதகன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே jesus என்ன சொல்கிறார்? மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் வசனங்களிலே சொல்லுகிறார், கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது அப்படின்னு நீங்க இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்கிறவன். நீங்க உடனே சொல்வீங்க, நான் நியாயம் இல்லாமலாம் கோபம் படலையே அப்படின்னு அதுக்கும் ஒன்று சொல்வீங்க. ஆனா அதுக்கப்புறம் பாருங்க, அவன் வந்து நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்திற்கு ஏதுவாயிருப்பான். அருமையான தேவனுடைய ஜனமே, ஸோ எவ்வளோ நம்ம பைபிள் படிக்கலாம், எவ்வளோ ஊழியம் செய்யலாம், நம்முடைய கடமைகளை என்ன வேணா செய்யலாம். சகோதர சகோதரிகளிடத்துல கோபப்படுகிறோமா? தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணுறோமா? மூடனே, வீணா போனவனே, அவனே இவனே. ஒன்று நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், ரெண்டு அக்கினி கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பரலோகத்திலிருந்து பெந்தேகோஸ்தே நாளில் இறங்கின அக்கினி அவங்களுக்கு என்ன கொடுத்துச்சு? அந்நிய பாஷையை கொடுத்துச்சு. அதே யாக்கோபு மூன்று பதினாறுல பார்க்குறோம், நரகத்திலிருந்து வந்து நாவை கொளுத்துகிற ஒரு அக்கினி இருக்கும். அது நம்மளை என்ன செய்யுது? கரைப்படுத்துது. வாழ்க்கை முழுசையுமே என்ன செஞ்சிருது? கரைப்படுத்துது. நான் உண்மையா சொல்றேன், உண்மையா சொல்றேன், தயவு செய்து ஒரு இடத்துல சண்டை பிறக்குதுன்னா தலை தெரிச்சு ஓடுங்க. ஏன்னா கண்டிப்பா சொல்றேன், கோபக்காரனுக்கு தோழன் ஆகாத. ஆனா நீயும் என்ன செஞ்சிருவ? அவங்க ஒன்று சொன்னாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கும் என்ன செய்திரு? ரோஷம் வந்துடுது, ஈகோ வந்துடுது, எல்லாம் இல்லை. ஸோ நரகத்திலிருந்து கொளுத்தப்படுகிற அக்கினி வருது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து என்ன செஞ்சிருங்க? எஸ்கேப் ஆகி ஓடிருங்க. நீங்கள் எவ்வளோ நல்லா நம்ம வாழ்ந்தாலும் அந்த கோபத்தில் நம்ம யூஸ் பண்ணுகிற வார்த்தைகள் நம்மை எரி நரகத்திற்கு கொண்டு போகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஸோ காயினுடைய வாழ்க்கையிலிருந்து கொலை செய்யாதிருப்பாயாகன்றதை விட நம்ம மனுஷரை சகோதர சகோதரிகளை பகைக்க வேண்டான்றதை நம்ம அங்கே பார்க்கிறோம். மூன்றாவது, நோவாவுடைய வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, ஒரு உலகத்தையே தேவன் அழித்தார், நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் கா கா காப்பாற்றினார். ஸோ நோவா கிட்டத்தட்ட நூறு வருடம் அந்த பேழையை செய்தார். பேதுரு எழுதுகிறார், நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. அவர் போய் என்ன பிரசங்கம் பண்ணார், எப்படி ப்ரீச் பண்ணாருன்னெலாம் தெரியல. அவருக்கு ஒரு ஒரு ஒருத்தங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறதுக்கு, சுவிசேஷத்தை சொல்றதுக்கு ஒவ்வொரு மெத்தட் இருக்கிறது மாதிரி நோவாவுக்கு பேழை செய்கிற மெத்தட் இல்லை, அது ஒரு மெத்தாடிக்கல் டீச்சிங் அங்கே ஆண்டவர் கொடுத்துருந்தார். பேழையை செய்கிறாரு. வந்து எல்லாரும் என்னையா என்னமோ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால், வானத்தின் மதகு திறக்க போகுது, பூமியில் எல்லாம் திறக்க போகுது, வானம் மழை பெய்ய போகுது. அது வரைக்கும் மழையே கிடையாது பூமியில், பெய்ய போது ஆண்டவர் எல்லாரையும் அழிக்க போறாரு, வாங்க இதுக்குள்ளார வர்றவங்கெல்லாம் காப்பாற்றப்படுவீங்கன்னு நூறு வருஷம் பிரசங்கம் பண்ணி அவருடைய பிரசங்கத்தில் ரட்சிக்கப்பட்டது மொத்தம் எத்தனை பேர்? நோவாவையும் சேர்த்து எட்டு பேர் தான். சரியா? ஸோ அவ்வளோ ஒரு உத்தமமாய் தேவனோடு கூட சஞ்சரித்த ஒரு நோவா. அது இதெல்லாம் தான் நம்ம பார்த்துக்கணும். நான் உண்மையாக ஒன்னே ஒன்று சொல்வேன், ஒரு பில்லி கிரஹாம் உலகத்தையே அசைச்சார். ஆனால் அவங்க அம்மா செஞ்ச ஊழியம் என்ன? அந்த ஒரு பில்லி கிரஹாமை உருவாக்கின ஊழியம். அந்த ஒரு பில்லி கிரஹாமுக்காக முழங்காலில் நின்று அவருக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய வேத பாடத்தை சொல்லி. ஸோ தயவு செய்து ஊழியம்ன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி அதுதான் இதுதான் பெருசாக பப்ளிஷ் ஆனாதான் அப்படிலாம் கிடையாது. அவங்கவுங்க இருக்கிற இடத்துல முதல்ல செய்ய வேண்டியதை செய்யுங்க. ஆண்டவர் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு இருந்தால் அதை என்ன செய்வார்? கொண்டு போவார். தேவனுக்கும் உங்களுக்கும் ரகசியமாய் நமக்கு என்ன இருக்குதோ அதை நம்ம செய்துட்டே இருந்தா போதும். அருமையான தேவனுடைய ஜனமே, தேவனுக்கு கணக்கு கொடுக்கணுமே ஒழிய இந்த பூமியில் இருக்கிறவர்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம ஊழியம் செய்கிறது இல்லை. ஸோ அங்க நோவா அப்படி ஊழியம் செய்தவர். அந்த ஜலப்பிரவாகம் எல்லாம் முடிஞ்சு வந்த பிறகு என்ன செய்துட்டாரு? நல்லா திராட்சை ரசம் குடிச்சிட்டார். திராட்சை ரசம்னா அங்கே ஒரு ஃபெர்மெண்டட் வைன் அவர் அங்கே குடித்து விட்டார். குடிச்சிட்டு வஸ்திரம் விலகி கிடக்கிறது கூட தெரியாம கடந்தாரு. அந்த இடத்துல பேரனை சபிக்க வேண்டிய கானான் ஆகிய பேரனையும் அவனுடைய சந்ததிகளையும் சபிக்கிறதற்கு ஏதுவாய். யோசிச்சு பாருங்களேன், ஒரு நோவா யோசிச்சு பார்த்தா அவ்வளோ நல்லா உலகத்தையே கலக்குனவர், தேவனுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு நோவா. அந்த இடத்துல அவர் குடித்து வெறித்து ஒரு பெரிய தவறை செய்து தன்னுடைய சந்ததிகளில் ஒருவனையும் அவனுடைய சந்ததிகளையும் சபிக்கிறதற்கு அங்கு ஏதுவாய் இருந்தது. புதிய ஏற்பாட்டில் இதை பற்றி பார்க்கிறோம். எபேசியர் ஐந்து பதினெட்டுல துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல். அந்த மதுபான வெறியை நம்மளை என்ன செய்து துன்மார்க்கமாய் நடக்க பண்ணுகிறது. நம்மளை அறியாமலே தேவையில்லாத வார்த்தை வரும், தேவையில்லாத செயல்கள் வரும், என்ன செய்கிறோன்னே நிதானம் தெரியாமல் போக வைக்கும். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்துல வெறியர் என்று சொல்லி அங்க இருக்கு. இங்கிலீஷ்ல ட்ரங்கார்ட்ஸ் இருக்கு. தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை. நீங்க கேட்கலாம், நிறைய பேர் என்னையவே கேட்டிருக்காங்க, எங்க ஆஃபீஸ்லாம் கூட கேட்டிருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் வந்து வைன் குடிப்பீங்க வைன் குடிப்பீங்க, jesus கானா ஊரில் என்ன திராட்சை ரசத்தை செஞ்சார், அதனால நீங்கள் கல்யாணத்துலலாம் குடிப்பீங்களான்லாம் கேட்டிருக்காங்க. ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பைபிளில் சொல்லப்பட்ட அந்த திராட்சை ரசம் என்பது அன்ஃபர்மெண்டட். அதற்கு வசனம் ஏசாயா அறுபத்தி ஐந்து எட்டு. ஏசாயா அறுபத்தி ஐந்து எட்டுல ஒரு திராட்சை குலையில் திராட்சை ரசம் காணப்படும் பொழுது அதை அஸ் அழிக்காதே. As the new wine is found in the cluster, don't destroy it. அதாவது அது செடியில இருக்கும் பொழுதே அதுக்குள்ள இருக்கிற திராட்சை அந்த ஜூஸை திராட்சை ரசம், வைன் அப்படிதான் பைபிள் நமக்கு அழைக்கிறது. ஸோ இதெல்லாம் சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு தயவு செய்து யாரும் அந்த பக்கம் திரும்பி பாத்துறாதீங்க. ஸோ நோவாவுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம அதை பார்க்கிறோம். அது இல்லைன்னு யோசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன், கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஒருவேளை இங்கே யாருக்காகிலும் அந்த பழக்கம் இருந்துச்சுன்னா தயவு செய்து இன்றோடு அந்த பாட்டிலை தொடுற வேலையை விட்டுருங்க. நான்காவது மோசே குறித்து நம்ம பார்க்கிறோம். மோசேயை ஆண்டவர் அழகாய் அங்கே பார்வோனுடைய வீட்டில் வளர்த்தார். அப்புறம் அங்கேருந்து போய் நாற்பது வருஷம் ட்ரைனிங் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு அங்கேருந்து அழைச்சி வராரு, பார்வோனை எதுக்குறாரு. ஆறு லட்சம் புருஷர் அங்கேருந்து அவர் நடத்தி கொண்டு போறாரு. முறுமுறுக்கிற இஸ்ரவேலர்களை நடத்தி கொண்டு போகிற மோசே தேவனிடத்துல என்ன செய்தாரு? தேவன் சொன்னதை கீழ்ப்படியாம அங்க அவருக்கு கோபம் வந்து விட்டதை பார்க்கிறோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு தயவு செய்து ஜீசஸோடைய லைஃப்ல கோபப்பட்டது ஒரே ஒரு முறை தான், ஒரே ஒரு முறை தான் jesus கோபப்பட்டார்னு சொல்லி பார்க்கிறோம். மார்க் மூன்றாம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனங்களிலே சூம்பின கையுடையவனை அங்க குணமாக்க அவர் வரும் பொழுது அவங்க எல்லாரும் இவர் என்ன ஓய்வு நாள்ல இப்படி பண்றாருன்னு சொல்லும் பொழுது அவருடைய இருதய கடினத்து நிமித்தம் அங்க விசனமும் கோபமும் வந்தது. மற்றபடி அந்த தேவாலயத்தை சுத்திகரிக்கும் போது புறா விற்கிறவருடைய அதை கவிழ்க்கிறதெல்லாம் கோபம் இல்லை, அது தேவாலயத்தை குறித்த வைராக்கியம் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஸோ ஜீசஸுடைய லைஃப்ல ஒரே ஒரு முறை தான் அவர் கோபப்பட்டாரு. அதனால நீங்க எல்லாம் கோபப்பட்டுட்டு அதுக்கெல்லாம் சாக்கு போக்கு சொல்லி கொண்டு இராதீர்கள். வேதம் சொல்லுகிறது எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனங்களிலே, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும்? இங்க எத்தனை பேர் கோபத்தோட இங்க உட்கார்ந்துருக்கிறீங்க? பத்து நாளா, ஒரு வருஷமா, பத்து வருஷமா? கோபம் இல்லை, அது பாவம். வேதம் சொல்லுகிறது அதுக்கு அடுத்த வசனத்திலேயே பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம். பிசாசை நம்ம வா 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 கோபமா இருக்கும் பொழுது என்ன செய்றோம்? இன்வைட் பண்றோம். கோபம் கோபத்து நிமித்தமாய் நாம பிசாசை இன்வைட் பண்றோம். யாக்கோபு ஒன்று இருபதுல மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒன்று தீமோத்தேயு இரண்டு எட்டுல புருஷர் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை எல்லா இடங்களிலும் என்ன செய்யணும்?
உயர்த்தி ஜெபம் பண்ணணுமா? அப்போ நம்ம தேவனை நோக்கி ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு என்ன இருக்கக்கூடாது? கோபமும் தர்க்கமும் இருக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் அருமையானவர்களே. ஸோ கோபத்து நிமித்தமா நம்ம எப்படி பிசாசுக்கு இடம் கொடுக்குறோம்? அதே எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஓராம் வசனங்க இருபத்தி ஒன்பது முப்பதாம் வசனத்துல பார்க்கிறோம். கெட்ட வார்த்தை, கோபம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிருது? கெட்ட வார்த்தை வந்துடுது. அதுக்கப்புறம் தூஷணம் வருது, என்னென்னமோ மூர்க்கம் வருது, சத்தம் வருது, கூக்குரல் வருது, எல்லாம் வருது. அந்த இடத்துல பிசாசுக்கு நம்ம இடம் கொடுக்குறோம். இன்னொன்று என்ன செய்கிறோமா? பரிசுத்த ஆவியானவரை நம்ம துக்கப்படுத்துகிறோம். நான் எப்பவுமே சொல்கிறேன், இது எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வரும், ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வரும். யாரும் வந்து அப்படியே கோபமே ஆகாமல் சாதுவாக நம்ம இருக்க முடியல இல்லை. ஆனால் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ண, அதான் நான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு ஒரு சின்ன சின்ன இன்சிடென்ட்லையும் சாய்ஸ் எடுங்க. இந்த இடத்துல என்னுடைய நீதியை, am I going to fight for my right or am I going to stand for my Lord? அந்த இடத்துல நான் சமாதானத்தை காத்துக்கொள்ள போறேனா இல்லை என்னுடைய நீதி நியாயத்தை நான் வெளிப்படுத்த போகிறேனா அப்படின்றது சாய்ஸ் நம்ம எடுக்க வேண்டியதா இருக்கிறது. எல்லாவற்றிலுமே சொல்றேன், நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த பூமியில வேணும்னா நீங்க அவன் அப்படி சொன்னானால நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தேவனிடத்துல ஒன்றும் நடக்கவே நடக்காது. மோசே கோபப்பட்டதுனால அவருக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? அவ்வளோ பேர் ஆறு லட்சம் பேரை நடத்திட்டு வந்த அந்த மோசையால கானானுக்குள்ளார போக முடியலன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ தயவு செய்து கோபத்துல, அதுதான் சொல்றேன், கோபத்துல தேவையில்லாத வார்த்தைகள்ல விட்டுறாம நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது ஐந்தாவதாக சவுல் ராஜாவுடைய வாழ்க்கையில சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன செய்தாரு? அவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினாரு. இவர் கழுதையை தேடி வந்தவர் தீர்க்கதரிசிகளோட கூட்டத்தோட சேர்ந்து என்ன செஞ்சாரு? அங்க இவரும் தீர்க்க தரிசனம் சொன்னாரு. நல்லா தான் ஆட்சி செய்துட்டு இருந்தாரு. ஆனா அந்த இடத்துல மெட்டீரியல் பிளெஸ்ஸிங், அதாவது உலக பிரகாரமான ஆசீர்வாதம்னு வரும் பொழுது அங்க தேவன் சொன்னதை அவரால் செய்யாம விட்டுட்டாரு. இன்னைக்கு நம்ம எத்தனை பேரு உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை, பணத்தை, பொருளை, சொத்தை நம்ம தவறாய் கையாளுகிறோமா? நான் தான் சொல்றேன், எதுவுமே இந்த பூமியில நம்முடையதல்ல. அதான் சொல்றேன், ஃபேமிலி என்னோடது இல்லை. நான் ஒரு மனுஷனை உருவாக்க முடியுமா? முடியாது. கர்த்தர் எனக்கு கொடுத்தது, கர்த்தர் எனக்கு ஈவாய் தயவாய். அதுதான் சொல்றேன், அவங்க இருக்கும்போது அதை நம்ம செரிஷ் பண்ண, அது அவங்க கிட்ட இருக்கிற பாசிட்டிவ்ஸை பாருங்க, அவங்க இல்லாட்டா அந்த நிலைமை என்னன்றதை யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் நம்ம செரிஷ் பண்ணணும். ஸோ மிஸ்ஹேண்டில் பண்ணாதீங்க. தேவன் நமக்கு கொடுத்த எதையுமே தவறாய் கையாடாதீங்க. அங்க ஆண்டவர் வந்து தெளிவாய் ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்துல தெளிவா சொல்றாரு, அமலேக்கியரை முழுசா சங்காரம் பண்ணு, அவங்க ஆடு மாடு கழுதை எல்லாத்தையுமே நீ அழிச்சிரு, எதையும் எடுக்காது. ஆனா இங்க வந்து அதுல பதிமூணாம் வசனத்துல பாக்குறோம், சவுல் சாமுவேல்கிட்ட சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தையை நான் என்ன செஞ்சுட்டேன், நிறைவேற்றிட்டேன். எவ்வளோ தைரியம். அப்போ உடனே சாமுவேல் கேட்கிறாரு, அப்ப என் காதுல கேட்கிற ஆடு மாடோட சத்தம்லாம் என்ன? அதுக்கு பாருங்க எவ்வளோ அழகா பதில் சொல்றாரு. பதினாலாம் வசனத்துல பதினஞ்சாம் வசனத்துல, ஸோ ஜனங்கள் மேல அவர் பழிய போடுறார். ஜனங்க என்ன செஞ்சாங்களா, ஆடு மாடுல கொழுமையானதை கர்த்தருக்கு பலி செலுத்தும்படிக்கு அவங்க என்ன செஞ்சுட்டாங்களாம், விட்டுட்டாங்க. அதாவது விட்டுட்டதை ஜனங்களாம், பாக்கியெல்லாம் நாங்க சேர்ந்து என்ன செஞ்சுட்டோம், அந்த வசனத்தை பாருங்க, பாக்கியெல்லாம் நாங்க சேர்த்து என்ன செஞ்சுட்டோம், அழிச்சிட்டோம். அருமையான தேவனுடைய ஜனமே, ஆண்டவர்கிட்ட போய் ஏதாவது சொல்ல முடியுமா? சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருக்கிறோமா? ஸோ தயவா இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை குறித்து கணக்கு தேவனுக்கு நம்ம கொடுக்கணும். ஸோ ஃபினான்ஷியல் காரியங்களிலே நம்ம எதையாவது மிஸ்ஹேண்டில் பண்ணி கொண்டிருக்கிறோமா, தவறாய் கையாண்டு கொண்டிருக்கிறோமா? எல்லாவற்றுக்கும் நாம் தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஸோ அந்த குறை ஒருவேளை நம்ம இடத்துல இருக்குதான்னு பாருங்க. ரெண்டாவது, அந்த சவுல் செய்த பெரிய ஒரு தவறு அஞ்சனம் பார்த்தது. ஒன்று நாளாகவும் பத்தாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனத்துல கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் அவர் என்ன செஞ்சாரு, அவர் கர்த்தருக்கு துரோகம் பண்ணினார்னு பார்க்கிறோம். அவரு அங்க போய் அஞ்சனம் பார்க்கிறாரு, அவர் குறி பார்க்கிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரே சவுலை அங்க கொன்றார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதை குறித்து நம்ம புதிய ஏற்பாடுல கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்தாம் வசனங்கள்ல பார்க்கிறோம். நீங்க என்ன செய்யக்கூடாது, ஆண்டவர் அறிஞ்ச பிறகு நாலு கிழமை மாசம் இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி அங்க கிளியரா இருக்குது. இது நீங்க திருப்பியும் என்ன செய்றீங்க, பழைய காரியத்துக்கே அடிமைப்பட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். ஸோ அந்த குறை ஒருவேளை நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா அதை நாம களைவோம். கடைசியாக யோனா தேவ சித்தம் செய்யல இல்ல, ஆண் ஒரு யோனா தீர்க்கதரிசி தேவன் சொன்ன ஒரு இடத்துக்கு போகாம இல்ல, அவரு நினிவேக்கு போக சொன்னார், இவர் பாட்டுக்கு என்ன செஞ்சாரு, தர்ஷீஷுக்கு போனார். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்றுல, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தை செய்யாமல் அவன் செஞ்சு செஞ்சாதான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போவானே அல்லாமல் நீங்க வந்து கர்த்தாவே ஆண்டவரே jesus ஜீசஸ்ன்னு வாய் நிறைய சொன்னாலும், அருமையான தேவனுடைய ஜனமே, எந்த jesus ஒரு குடும்பத்தை உண்டாக்கினாரோ அந்த jesus குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போ, அங்க சண்டை போடு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டார். உன் இஷ்டத்துக்கு ஓடாத, உன் இஷ்டத்துக்கு நீ காரியங்களை செய்து கொண்டு ஜீசஸோடைய பெயரை வீணா நீ வழங்காத, தேவ கோபம் உன் மேல வராதிருப்பதாக. ஸோ அவங்க அவங்களுக்கு இந்த நாளிலே இன்னும் எத்தனையோ காரியங்கள் இருக்கு இல்லை. தெசலோனிக்கேயருக்கு ஆண்டவர் எழுதுறாரு, வருகை நாட்களை குறித்து எழுதும்போது ரெண்டு தெசலோனிக்கேயர் கடைசி அதிகாரத்துல சொல்றாரு, ஆண்டவர் வரப்போறாரு வரப்போறாருன்னு சொல்லிட்டு வேலை செய்யாம உட்காந்து படுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறவன்ட்ட பேசாதன்றார், அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்காதன்றார், அவனோட கலக்காத, அவனோட பேசாத. இன்னைக்கு எத்தனை பேரு உன் குடும்பத்தை விசாரியாமல் நான் ஊழியம் செய்ய போறேன், நான் அதை செய்ய போறேன், நான் கர்த்தருக்காக ஓடுறேன், இல்ல, உன் குடு உன்னை நம்பி தேவன் கொடுத்த பொறுப்புகளை நீ கரெக்டா செய்றியா? இன்றைக்கு உன்னிடத்துல என்ன குறை இருக்கிறது தேவன் இந்த இடத்துல கேட்கிறார். அந்த ஐஸ்வர்யமான வாலிபன் துக்கத்தோடே போனான். அருமையான தேவனுடைய ஜனமே, இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த பன்னெண்டு எழுபது பேரும் காணாம போயிட்டாங்க. இன்றைக்கு உங்ககிட்ட எல்லார்ட்டையும் நம்ம எல்லார்ட்டையும் ஆண்டவர் பார்க்கிற ஒரு நல்ல விஷயம், இது கடினமான உபதேசம்னு தெரியும். ஆனாலும் யோவான் ஆறு அறுபத்தி எட்டுல அந்த பன்னெண்டு பேரும் சொன்னது போல, ஆண்டவரே நாங்கள் யார் இடத்துல போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்திலே உண்டே என்று சொல்லுகிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நானே திராட்சை செடி. யோவான் பதினைந்து ஐந்துல, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான்னு சொல்றாரு. ஏழாம் வசனத்தில் சொல்றாரு, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு அருளப்படும். இந்த வருஷத்துல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? பிதாக்களை பார்க்கிலும், இல்ல உபாகமம் முப்பது ஐந்துல, உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவேன். இப்ப நம்ம பிதாக்களை தானே பார்த்தோம், ஒரு ஏழு முற்பிதாக்களை குறித்து பார்த்தோமே, அவங்கள விட ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவர் தான். ஆனா அந்த பிதா ஒரு மோசையால ஒரு கோபத்து நிமித்தமாய் ஒரு கானானுக்குள்ள போக முடியலையே, நீங்களும் நானும் கோவப்பட்டு கொண்டு கண்டதையும் செய்து கொண்டு, ஆண்டவர் வந்து he is very answerable, அவர் ரொம்ப நீதியுள்ள ஒரு நியாயாதிபதி. அந்த அதே மோசே செஞ்சதை நம்ம பத்து மடங்கு செஞ்சுட்டு மோசே கானானுக்குள்ளார போல, ஆனா நான் போவேன் போவேன்னு சொல்லி கொண்டு நம்மை நாமே ஏமாற்றி கொண்டு இருக்க வேண்டாம். ஸோ இந்த நாளில் டைம் ஆயிடுச்சு. ஸோ நான் வேகமாய் முடிக்க போறேன். கர்த்தர் கட்டாயம் நமக்கு செய்ய வேண்டியதை செய்வார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து என்னையும் பார்த்து என்னையும் பார்த்து முகமுகமாய் ஆண்டவர் நம்முடைய குறைவுகளை நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் கடைசியாக, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவுல அற்புதங்களை செய்வார். நாளைக்கு என்பது இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல வரப்போகிறது. எழுந்து நிற்போமா? இந்த நேரத்துல ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டினதான அந்த குறைவுகளை நாம பரிசுத்தம் பண்ணும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். சுத்தம் பண்ணுங்க. ஆண்டவர் நமக்கு இன்னொரு ஐந்து நிமிடத்துல அடுத்த நாளை நம்ம காண போகிறோம். தேவன் அற்புதங்களை செய்வாராக. Hallelujah. Thank you Jesus. Thank you Jesus.
இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
Hallelujah. Ragada shadagada karala bari shadagada karala. Ragada garala bari shadagada karala bari shadaga. வேதனை நெருக்கம்.
வேதனை நெருக்கம் இன்னல்கள் இடர்கள் எதுவும் பிரிக்காது.
Jesus. Hallelujah. Yes, Lord. Yes, Lord. Garala barada garala bari shadagada. Dikirala bari shadagada karala shadagada karala bara.
வேதனை நெருக்கம் இன்னல்கள் இடர்கள் எதுவும் பிரிக்காது.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
வெற்றி வேந்தனன் இயேசுவின் அன்பால் முற்றிலும் ஜெயம் பெறுவேன். வெற்றி வேந்தனன் இயேசுவின் அன்பால் முற்றிலும் ஜெயம் பெறுவேன். நிகழ்கின்ற காலமோ வருகின்ற காலமோ, நிகழ்கின்ற காலமோ வருகின்ற காலமோ, வாழ்வோ சாவோ வல்ல தூதரோ பிரிக்கவே முடியாது. வாழ்வோ சாவோ வல்ல தூதரோ பிரிக்கவே முடியாது.